அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் நாள் 25, செய்யுள் 23. மலைப்பினும் வாரணம் தாங்கும், அலைப்பினும் அன்னை என்றோடும் குழவி, சிலைப்பினும் நட்டார் நடுங்கும் வினை செய்யார், ஒட்டார் உடனுறையும் காலமும் இல். பாகன் அங்குசத்தை வைத்து யானையை அடக்குவான். யானை திமிருகிற போதெல்லாம் அதனை அடக்குகிற கோபத்தோடு செயல்படுகிற பாகனை பார்த்தாலும் கூட அந்த யானை அவனை சுமந்து செல்லும். ஒரு குழந்தை தவறு செய்கிறது அல்லது குழந்தைக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை அது செய்கிற போது தாய் அதை அடித்தாலும் கூட அந்த குழந்தையானது அடித்த தாயை நோக்கியே ஓடி சென்று தாவி அணைக்கும். அதே போல நண்பர்கள் தவறு செய்த போது கண்டிப்பார்கள். ஆனால் தன்னுடைய நட்புக்கு விரோதமாக நடுங்கும்படியான செயல்களை செய்ய மாட்டார்கள். ஆனால் பகைவர்களோ எப்போதும் பொருந்தி வாழ விரும்ப மாட்டார்கள் என்பதான செய்யுள் இந்த செய்யுள். யானை எவ்வளவு துன்புறுத்தினாலும் தன் பாகனை சுமந்து செல்வதும், தாய் அடித்தாலும் குழந்தை அவளையே தேடிச் செல்லும். நண்பர்கள் கடிந்து கொள்வார்களே ஒழிய தீமையான விஷயங்களை நட்புக்கு செய்ய மாட்டார்கள். ஆனால் பகைவர்களோ எப்போதும் பொருந்தி வாழ விரும்ப மாட்டார்கள். மீண்டும் செய்யுள். மலைப்பினும் வாரணம் தாங்கும், அலைப்பினும் அன்னை என்று ஓடும் குழவி, சிலைப்பினும் நட்டார் நடுங்கும் வினை செய்யார், ஒட்டார் உடனுறையும் காலமும் இல். நன்றி, வணக்கம்.